எங்களுடைய தேவையில்லாமல் அர்ச்சுனா எங்களுடைய இந்த விஷயத்திலே மூக்க நுழைப்பதை விடுத்து எங்களுடைய மார்க்கல் சம்பந்தமாகவும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு வழிநடத்துவது எவ்வாறு அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகற்றுவது என்று எங்களுக்கு தெரியும் ஆகவே இவர் தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடுத்து அவர் சமூக வலைதளங்களில் தான் பேர் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மார்க்கத்தை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற நிலைமையை நாங்கள் இங்கே பாணுகின்றோம் உண்மை கவலையான விடயம் இவர்களுக்கு

விவாக விவகாரத்து சட்ட திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற பிரச்சனைகளை இங்கே முன்வைத்திருந்தார் உண்மையில் கவலையான விடயம் என்னவென்றால் எங்களுடைய சுமார் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முதல் இஸ்லாம் மார்க்கம் என்ற உண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமல்ல ஒட்டுமொத்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மானிடர்களுக்கும் உலகம் அழியும் வரைக்குமான ஒரு பூர்த்தியான மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன் அந்த எங்களுடைய மார்க்கத்திலே ஒரு பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் பெண் உரிமை சட்டம் என்றால் என்ன விவாக சட்டம் என்றால் என்ன விவாகரத்து சட்டம் என்றால் என்ன ஒட்டுமொத்த அனைத்து சட்டங்களுமே தெளிவான முறையிலே எங்க வகுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுடைய தேவையில்லாமல் அர்ச்சுனா எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய இந்த விஷயத்திலே மூக்க நுழைப்பதை விடுத்து அவர்களுடைய தேச சட்டம் என்கின்ற அந்த சட்டத்தை மாற்றுகின்ற அதிலும் அவர்களுடைய மார்க்கத்திலே இருக்கின்ற தேச வளமை சட்டம் சம்பந்தமான அந்த பிரச்சனை சட்டமாக அவர்கள் அதில் கவனம் செலுத்தவும் அதை விடுத்து எங்களுடைய மார்க்க சம்பந்தமாகவும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு வழிநடத்துவது எவ்வாறு அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகற்றுவது என்று எங்களுக்கு தெரியும் ஆகவே இவர் தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடு விடுத்து தேவையான ஆணிவுகளை அவர்களுடைய மார்க்க சம்பந்தமாக பேசி பேசுமாறு இந்த இடத்தில் நான் வண்டி கொள்கின்றேன் அதே போன்றுதான்

ஏற்படுத்த தெளிவான முறையிலே அவர்களே நீங்கள் சரியான புத்திமதிகளை சொல்லி பாராளுமன்ற நன்றி